ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நம்முடைய தேவன் ஜெபத்தை கேட்கிறவர் என்கிற தலைப்பிலே நாம் தியானிக்கலாம். சங்கீதத்தின் புஸ்தகம் அறுபத்தி ஐந்தாவது சங்கீதம் இரண்டாவது வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். ஜெபத்தை கேட்கிறவரே, மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள். ஜெபத்தை கேட்கிறவரே, நம்முடைய தேவனுக்கு ஒரு பெயர் உண்டு, ஒரு நாமம் உண்டு. அவர் ஜெபத்தை கேட்கிறவர். இன்றைக்கும் நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் கண்ணிருந்தும் காணாத தெய்வம் அல்ல, காதிருந்தும் கேளாத தெய்வம் அல்ல. நாம் விண்ணப்பிக்கிற விண்ணப்பத்தின் சத்தத்தை தன் செவி கொடுத்து கவனிக்கிற தேவனாய் இருக்கிறார். சாலமோனுக்கு கர்த்தர் சொல்லும்போது சொல்லுகிறார், இந்த ஸ்தலத்திலே செய்யப்படும் விண்ணப்பங்களுக்கு என் செவிகள் திறந்தவைகளும் என் கண்கள் கவனிக்கிறவைகளுமா இருக்கிறது என்று சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு ஒரு சில நேரங்களிலே நாம் நினைத்த காரியம் நடக்காமல் நாம் வேண்டிக் கொண்ட விண்ணப்பங்களுக்கு பதில் கால தாமதமாகும் பொழுது ஒரு சில நேரங்கள் நாம் பதறி பேசுகிறோம் இல்லையா? தேவன் என் விண்ணப்பத்தை கேட்டாரா? அவருக்கு கொஞ்சம் காது இருக்கா? அப்படியெல்லாம் நம்ம பதறி பேசுகிறோம் இல்லைங்களா? ஆனா நம்முடைய தேவன் காணாமல் இருக்கிற தெய்வமும் அல்ல, கேளாது இருக்கிற தெய்வமும் அல்ல. யோவான் பதினான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தில் அவர் இப்படி சொல்லுகிறார், என் நாமத்தினாலே நீங்கள் எவைகளை கேட்டாலும் அவைகளை நான் உங்களுக்கு செய்வேன் என்று சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் அவருடைய நாமத்தினாலே நாம் எதையெல்லாம் கேட்கிறோமோ அதையெல்லாம் பெற்றுக்கொள்கிறோம். ஒரு சில நேரங்கள் நம்முடைய ஜெபங்கள் கேட்கப்படாமல் போய்விடுகிறது. காரணம் என்ன தெரியுமா? நாம் அவருடைய நாமத்தினாலே கேட்க தவறி விடுகிறோம். ஒரு சிலருக்கு எப்படி ஜெபிக்கணும், எப்படி ஜெபிக்க ஆரம்பிக்கணும், எப்படி முடிக்கணும்னே தெரியாது. அதைத்தான் அவருடைய சீஷர்களும் அவரிடத்துல வந்து கேட்டார்கள். இயேசுவின் இடத்துல வந்து எங்களுக்கு ஜெபிக்க கற்றுத்தாரும் என்று சொல்லி உன்னை இயேசு கற்றுக் கொடுக்கிறார். மத்தேயு ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே சீஷர்களுக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுக்கிறார். எப்படி கற்றுக் கொடுக்கிறார்? நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டிய விதமாவது, பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே. பிதாவாகிய தேவனிடத்துல இயேசுவின் நாமத்தினால நம்ம ஜெபிக்க வேண்டும். இன்னைக்கு நாம எப்படி ஜெபிக்கிறோம்? நிறைய பேர் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்னு சொல்லி ஆரம்பிக்கிறோம். ஒரு சிலர் ஏதோ நம் வசனிப்பான வார்த்தைகளை சொல்லி ஜெபிச்சாதான் கர்த்தர் கேட்பாருன்னு சொல்லிட்டு அவரை புகழ்ற மாதிரியான வார்த்தைகளை ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்றோம். ஆனா எப்பவுமே ஒரு தகப்பன் இடத்துல போய் நிற்கும் பொழுது அப்பான்னு கூப்பிட்டுட்டு தானே நம்ம கேட்போம் இல்லையா? அதே போல பரமண்டலங்களில் இருக்கிற பிதாவே, அதாவது பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே என்று நம் பிதாவின் இடத்துல நம்ம ஜெபிக்க ஆரம்பிக்க வேண்டும். இயேசுவின் நாமத்தினாலே கேட்டு முடிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அருமையான தேவ பிள்ளைகளே, அதைத்தான் யோவான் பதினான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே இயேசு சொல்கிறார், என் நாமத்தினாலே நீங்கள் எவைகளை கேட்டாலும் நான் உங்களுக்கு செய்வேன். பதினாறாம் அதிகாரம் யோவான் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்துல சொல்லுகிறார், இதுவரைக்கும் என் நாமத்தினாலே நீங்கள் ஒன்றும் கேட்கவில்லை, கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள். இங்க சொல்லுகிறார் பதினான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனத்துல சொல்லுகிற, என் நாமத்தினால கேளுங்கள், அதை செய்வேன். பதினாறாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்துல சொல்லுகிறார், இது வரைக்கும் நீங்க என் நாமத்தினால ஒண்ணும் கேட்கல. அப்ப யார் நாமத்தினால நம்ம இதுவரை கேட்டிருக்கிறோம்? கொஞ்சம் சிந்தித்து பார்க்கணும் இல்லையா? ஒருவேளை நாம் இயேசுவின் நாமத்தினால கேட்க தவறி இருப்போமே ஆனால், பிதாவாகி தேவனிடத்துல ஜெபிக்க தவறி இருப்போமே ஆனால், தேவனிடத்திலே நாம் திரும்ப வேண்டும், ஜெபிக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, அதைத்தான் இயேசு மத்தேயு ஆறாம் அதிகாரத்துல ஜெபம் பண்ணுவதற்கான ஒரு மாதிரியை, மாடலை கர்த்தர் நமக்கு எழுதி தந்திருக்கிறார். இன்றைக்கு அது அல்ல ஜெபம், அதுவே ஜெபமாய் மாறிவிடக்கூடாது. அது ஜெபத்தின் ஒரு மாதிரி. ஜெபத்திலே துதி இருக்க வேண்டும், ஸ்தோத்திரங்கள் இருக்க வேண்டும், நம்முடைய தேவைக்கான காரியங்கள் இருக்க வேண்டும், மற்றவர்களுக்காக ஜெபிக்கிற அனுபவம் இருக்க வேண்டும், மன்னிப்பு இருக்க வேண்டும். இதையெல்லாம் உள்ளடக்கியதுதான் ஜெபம். எப்படி ஆரம்பத்துல தேவனை துதித்து ஆரம்பித்தோமோ அதே போல முடிவிலும் தேவனை துதித்து முடிக்க வேண்டும் என்று இயேசு அங்கே தம்முடைய சீஷர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். இன்னைக்கு நம்ம நிறைய பேர் யாருக்கிட்ட ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இயேசுவின் இடத்துல ஜெபிக்கிறோமா? பரிசுத்தவான்கள் இடத்துல ஜெபிக்கிறோமா? நிறைய பேர் பரிசுத்தவான்கள் இடத்துல ஜெபிக்கிறாங்க இல்லைங்களா? அது தவறான காரியம். பிதாவாகிய தேவனிடத்துல இயேசுவின் நாமத்தினால கேட்க வேண்டும். இன்றைக்கு எந்த மனிதர்கள் வாயிலாகவும் விண்ணப்பம் பரலோகத்திற்கு போகாது. அதாவது நமக்காக மற்றவர்களிடத்துல எனக்காக ஜெபம் பண்ணிக்கங்க அப்படின்னு கேட்கறது தப்பு இல்லை. ஆனா இன்னார் இடத்துல ஜெபிக்கிறோம் என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். நம்முடைய காரியங்களை, நம்முடைய தேவைகளை, நமக்கு உண்டான எல்லாவற்றையும் யாரிடத்துல சமர்ப்பிக்கிறோம் என்பதுதான் முக்கியம். பிரியமானவர்களே, நம்ம ஒரு எக்ஸாம் எழுதுறோம். எக்ஸாம் எழுதிட்டு அங்கே நிற்கிற சூப்பர்வைசர்ட்ட, அதாவது ஹால் சூப்பர்வைசர்ட்ட கொடுத்தா மாத்திரம்தான் அது கொடுக்கப்பட வேண்டிய இடத்துக்கு போய் சேரும். இல்லைங்க நான் எக்ஸாம் எழுதிட்டேன், நான் டேபிளில் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு, அல்லது நமக்கு பஞ்ச் பண்ண வர்றவங்க கிட்ட நான் எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டேன் இருங்க கட்டித்தரேன் அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட கொடுத்துட்டோம்னா நம்ம எக்ஸாம் எழுதுனதா கணக்கு வருங்களா? யாருக்கிட்ட போய் சேரணுமோ அவங்க கிட்ட சேரணும்னா கொடுக்கப்பட வேண்டியவர் கையில கொடுத்தா தான் இது போய் சேரும் பிரியமானவர்களே. அதே போலதான் நம்முடைய விண்ணப்பமும் நாம் யாரிடத்துல ஜெபிக்கிறோம் என்பதை நாம் அறிந்து ஜெபிக்க வேண்டும். பரிசுத்தவான்கள் நமக்காக ஜெபிக்கிறது தவறல்ல, ஊழியக்காரர்கள் நமக்காக ஜெபிக்கிறது தவறல்ல, தேவ பிள்ளைகள் நமக்காக ஜெபிக்கிறது தவறல்ல. ஆனால் மரித்து போன ஒருவரிடத்துல நம்ம ஜெபிக்கிறது, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள் என்று சொல்லி யாருகிட்ட சொல்றோம் அப்படின்றதுதான் முக்கிய பிரியமானவர்களே. வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு பிதாவின் வலது பாரிசத்திலே நமக்காக வேண்டுதல் செய்கிறவர் ஒருவர் உண்டானால் அவர் நம்ம ஆராதிக்கிற ஜீவனுள்ள தேவனாகிய பரிசுத்தாவியானவர் இயேசு கிறிஸ்து அவர்தான் நமக்காய் வேண்டுதல் செய்கிறவர். அவரிடத்துல ஜெபிக்கும் பொழுதுதான் நாம் நம்முடைய காரியங்களை பெற்றுக்கொள்கிறோம். அவர் ஒருவரால மாத்திரம்தான் நம்முடைய விண்ணப்பத்திற்கான பதிலை தர முடியும். அதைத்தான் யோவான் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனத்துல சொல்றாரு, கேளுங்கள் அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள். ஒருவேளை இன்னைக்கு இதுவரைக்கும் மரித்த பரிசுத்தவான்கள் இடத்துல, புனிதர்களிடத்துல உங்க விண்ணப்பங்களை தெரிவிச்சிருப்பீங்கன்னா இன்றைக்கு உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். தேவனிடத்துல, பிதாவாகிய தேவனிடத்துல, குமாரனாகிய கிறிஸ்து என்கிற நாமத்தினால தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். நிச்சயமாய் அவருடைய விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டருளுவார். பிரியமானவர்களே, உங்க விண்ணப்பத்திற்கு கட்டாயம் பதில் தருவார். இப்போ உங்களுக்கு புரியுதுங்களா ஏன் நம்முடைய ஜெபத்துக்கு தாமதம், நம்முடைய ஜெபம் ஒண்ணுமே கேட்கப்படலையே? புரியுதுங்களா? நாம் யாருகிட்ட ஜெபிக்கிறோம்? ஜெபத்தை கேட்கிறவரிடத்துல ஜெபிக்கிறோமா? மரித்து போனவர்களிடத்துல ஜெபிக்கிறோமா? நம்முடைய தேவன் ஜெபத்தை கேட்கிறவர். எனவே பிரியமானவர்களே, ஜெபத்தை கேட்கிற அந்த தேவனிடத்துல அவர் என்ன மாதிரியின்படி ஜெபிக்க நமக்கு கற்றுக் கொடுத்தாரோ அதன்படி நாம் ஜெபிப்போம். நிச்சயமாய் நம்முடைய சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படி அவர் நமக்கு தந்தருளுகிற கர்த்தர். சங்கீதத்தின் புஸ்தகம் அறுபத்தி ஆறாம் சங்கீதத்திலே சங்கீதக்காரன் இப்படி சொல்லுகிறார். பத்தொன்பது இருபது வசனங்களிலே, மெய்யாய் தேவன் எனக்கு செவி கொடுத்தார், என் ஜெபத்தின் சத்தத்தை கேட்டார், என் ஜெபத்தை தள்ளாமலும் தமது கிருபையை என்னை விட்டு விலக்காமலும் இருந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அப்ப அவர் யாருகிட்ட விண்ணப்பிச்சிருக்கிறாருங்கிற ஒரு நிச்சயம் அவருக்கு உண்டாயிருந்ததுனாலதான் தேவன் என் சத்தத்தை கேட்டார் என்று உறுதியாய் கூறுகிறார். அவர் என்னுடைய ஜெபத்தை தள்ளவில்லை என்பதை அவர் உறுதியாய் கூறுகிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கும் நாம் பிதாவாகிய தேவனிடத்திலே குமாரனாகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் நம்முடைய விண்ணப்பங்களை, ஸ்தோத்திரத்தோடு கூடிய விண்ணப்பங்களை தேவனுக்கு தெரியப்படுத்துவோம். பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல சொல்லப்பட்டது போல எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் நம்முடைய இருதயங்களை ஆளுகை செய்யட்டும். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் தகப்பன் எங்களோடு பேசின நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் யாரிடம் ஜெபிக்கிறோம் என்பதை கர்த்தர் எங்களுக்கு கற்றுத்தந்தீங்கப்பா. நீங்க ஜெபத்தை கேட்கிறவர், உம்முடைய நாமம் ஜெபத்தை கேட்கிறவர் என்பது அதை அறிந்திருந்தும் எங்களுடைய விண்ணப்பங்கள் இன்னும் கேட்கப்படவில்லையே என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒருவேளை ஜெபிக்க தெரியாமல் ஜெபித்திருப்பார்களே ஆனால் அவருடைய விண்ணப்பங்களின் சத்தத்துக்கு செவி கொடுங்க. அவர்களுக்கும் ஜெபிக்க நீங்க கற்றுக் கொடுங்கப்பா. ஒரு விண்ணப்பத்தின் ஆவி அவர்கள் மேல் ஊற்றப்படட்டும், ஜெப ஆவி ஊற்றப்படட்டும் ஆண்டவரே. இந்த கடைசி நாட்களில பல மணி நேரங்கள் ஜெபிக்கிற ஒரு அனுபவம் உண்டாகட்டும். திறப்பில நிற்கிற ஒரு மனுஷனை தேடினேன், ஒருவரையும் காணேன் என்கிற உம்முடைய அங்கலாய்ப்புக்கு ஈடு கொடுக்கிறவர்களாய், உங்கள் அங்கலாய்ப்பை நிறைவேற்றுகிற பிள்ளைகளாய் ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீங்க மாற்றுவீராக. தகப்பன் ஆளுகை செய்யுங்க. விண்ணப்பத்தின் ஆவியானவர் கூட இருந்து நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.